ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 701. ஓம் வீஷசாலித சூர்யாக்னி மகவன் மிருத்யுமாருதாய நமக. சூரியன், அக்னி, இந்திரன், யமன், வாயு போன்ற தேவர்களையும் தமது கட்டளையால் அவரவர் கடமைகளில் ஈடுபடச் செய்பவருக்கு நமஸ்காரம். பரமாத்மாவிடம் உள்ள பயத்தால் காற்று வீசுகிறது, சூரியன் உதிக்கிறான், அக்னி, இந்திரன், யமன் ஆகியோர் தங்கள் தொழில்களை செய்கின்றனர் என உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. உலகில் எல்லாமே பகவானுடைய கட்டளைக்கு இணங்க இயங்குகின்றன. இந்திராதி தேவர்கள் யாவரும் பகவானுடைய பிரதிநிதிகளாக, அவரால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளாக தங்கள் பணியை செய்கின்றனர். கடமையில் தவறினால் பகவான் தண்டித்து விடுவார் என்ற பயத்தால் ஒவ்வொரு தேவனும் தன் கடமையை செவ்வனே செய்கிறான். பகவத் சாட்சாத்காரம் பெற்று எப்போதும் அந்த நிலையிலே உள்ள சாயி போன்ற ஒரு பிரம்ம ஞானியும் பகவானுக்கு என்ன அதிகாரங்கள் உள்ளனவோ அவற்றை பெறுகிறார். ஆகவேதான் கடுமையாக வீசிய புயலின் வேகத்தை தணிக்க முடிந்தது. பயங்கர மழையினால் பக்தர்கள் அவதிப்பட்ட போது மழையின் உக்கிரத்தை தணிக்க முடிந்தது. துணியிலிருந்து கொழுந்து விட்டு மேற்கூரை வரை எரிந்து கொண்டிருந்த அக்னியை தம் குறுந்தடியை தரையில் அடித்து அடங்கச் செய்தார் பாபா. ஸ்லோகம் 702. ஓம் புக்தி முக்தி பிரதாத்ரே நமக. இகபர சுகம் அளிப்பவருக்கு நமஸ்காரம். லௌகீகமான பொருள்கள் பெற வேண்டும் என விரும்புபவர்கள், துன்பப்படுபவர்கள், கடவுளை பற்றிய ஞானம் பெற விரும்புபவர்கள், மெய்ஞானம் பெற்றவர்கள் ஆகிய நல்ல காரியங்கள் செய்கிற நால்வகை மனிதர்கள் என்னை வழிபடுகின்றனர் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். பகவானும் பொருள் வேண்டுபவருக்கு அதை அளிக்கிறார், துன்பத்தை போக்குகிறார், ஞானம் பெற செய்கிறார். மெய்ஞானம் பெற்றவர்கள் இதயங்களிலே குடிகொண்டு விடுகிறார். மெய்ஞானம் பெற்றவர் பாபா. பகவான் அவர் இதயத்திலே குடிபுகுந்து இயக்குகிறார். பகவான் வேண்டுவதைத்தான் அளிக்கிறார். மனிதகுலம் உய்ய வேண்டும் என்பதற்காகவே பூமியில் தோன்றிய ஸ்ரீ சாய்பாபா பக்தர்களுக்கு லௌகீக பலன்களை அளித்ததோடு துன்பங்களை நீக்கியதோடு கூடவே முக்கியமாக பக்தர்கள் சத்காரியங்களில் நல்ல கர்மாக்களில் ஈடுபட்டு முக்தி பெறும் வழியையும் காட்டுகிறார். ஸ்லோகம் 703. ஓம் புஜகாத்ரக்ஷித பிரஜாய நமக.
பக்தர்களை பாம்புகளிலிருந்து காப்பாற்றுபவருக்கு நமஸ்காரம். சீரடி ஒரு குக்கிராமம். சுற்றிலும் மரங்களும் செடிகளும் அடர்ந்து வனப்பிரதேசமாக காணப்படும். 19ஆம் நூற்றாண்டில் பாபா சீரடிக்கு வந்தபோது மின்விளக்கு வசதிகள் பல நகரங்களுக்கே முழுமையாக வந்திருக்கவில்லை. சீரடியிலும் சுற்றியுள்ள கிராமங்கள் சீரடிக்கு வருவதற்கான குறுகிய மண் சாலை எங்குமே பாம்புகள் நடமாட்டம் அதிகம். நம்மை காண வரும் பக்தர்கள் நலன் கருதியே பாபா மசூதியை சுற்றி விளக்குகள் ஏற்றி வந்தார். தம் பக்தர்கள் பலருக்கும் பாம்புகளால் அபாயம் வந்து விடாதபடி தமது அந்தர்ஞானத்தை உபயோகித்து பாதுகாத்து வந்தார். மிரீகர் என்ற பக்தரின் மேலங்கியிலேயே பாம்பு ஏறிவிட்டது. தக்க சமயத்தில் யார் மூலமாகவோ எச்சரித்து ஆபத்திலிருந்து காப்பாற்றினார். ஒரு இரவு நல்ல இருட்டில் சீரடி தெருவில் நடந்து வந்தபோது குறுக்கே ஒரு பாம்பு வந்ததாகவும் அதனால் பாதிக்கப்படாமல் பாபா தன்னை எப்படி காப்பாற்றினார் என்றும் திருமதி தாராபாய் கூறுகிறார். மேலும் பல பக்தர்களுக்கு பாம்புகளால் தீங்கு நேராதபடி பாபா எப்படி பாதுகாத்தார் என்பதை சாயி இலக்கியங்களை படிப்பதன் மூலம் அறியலாம். ஸ்லோகம் 704. ஓம் புஜங்க ரூபமாவிஷ்ய சகஸ்ரஜன பூஜிதாய நமக. நாகப்பாம்பின் உருவில் தோன்றி ஆயிரக்கணக்கான பக்தர்களால் பூஜிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். கோயம்புத்தூரில் சிறியதாக கட்டப்பட்ட சாய் பாபா ஆலயத்தில் ஒரு நாள் மாலை 5 மணி அளவில் பஜனை நடந்து கொண்டு இருந்த போது வெளியிலிருந்து எப்படியோ ஒரு நாகம் வந்து பாபாவின் திருவுருவ படத்தருகே இருந்து கொண்டு இசை பஜனை ஆகியவற்றை கேட்டுக்கொண்டிருந்தது. யாருக்கும் தொந்தரவு எதுவும் கொடுக்கவில்லை, பயமுறுத்தவும் இல்லை. அன்றிரவு 9 மணிக்குள் மக்கள் சென்றுவிட்டு மறுதினம் காலையில் வந்தபோது அந்த பாம்பு அங்கேயே காணப்பட்டது. மக்கள் ஏராளமாக அதன் மேல் மலர்களை தூவி பின்னர் பாபாவின் அஷ்டோத்திர நாமாவளியை கூறி அர்ச்சனையும் செய்தனர். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு குவியலின் மீது தலையை தூக்கி நாகம் கம்பீரமாக காட்சி தந்தது. அந்த காட்சியை ஒரு போட்டோகிராபர் வந்து போட்டோவும் எடுத்து விட்டார். மக்கள் பாம்பை நாகசாயி என அந்த நாகத்தின் உருவில் வந்த பாபா என போற்றி நெய்வேத்தியமாக பாலும் சமர்ப்பித்தனர். பகல் 11 மணி வரை ஏராளமான பக்தர்கள் நகரத்தின் பல பாகங்களிலிருந்தும் வந்து நாகசாயியை தரிசித்தனர். இன்று கோவையில் உள்ள நாகசாயி மந்திர் மிக பிரசித்தமானது. 1963ஆம் ஆண்டு மே மாதம் அங்கே அகில இந்திய சாயி பக்தர் மாநாடு நடத்தப்பட்டு ஏராளமான சாயி பக்தர்கள் பங்கு கொண்டனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.